இப்படி ஒன்று செய்ய போகிறோம் அப்படின்னு என்கிட்ட சொல்லும் பொழுது இது வேண்டான்னா நான் செஞ்சால் சரியாக வராது இதில் எனக்கு ஸ்பேஸ் எல்லாம் அவ்வளோ ஒன்றும் இல்லை அப்படி இருந்தால் தான் என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் இது எப்படியோ என்னவோ அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் அப்படியே நழுவுனேன் அப்புறம் தான் என்கிட்ட வந்து பார்த்தவர் த என்டையர் ப்ராஜெக்டுடைய பெரிய உந்து சக்தியாக யார் யாரை எப்படி எப்படி கன்வின்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக சொல்லி எடுத்து செஞ்சு இந்த ப்ராஜெக்டின் இந்த அளவுக்கு பெரிய லெவலில் கொண்டு வர்றதுக்கு காரணமாக இருந்தவர் பொது உடைமை இலக்கிய பேக்ரவுண்டில் இருந்து வந்த அன்பு சகோதரர் பாரதி ஒரு வழியாக என்ன கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க பத்து நிமிஷத்தில் இப்போ டேரெக்டர் வர்றார் சார் இப்போ அவர் சப்ஜெக்ட் சொல்லுவார் அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள் அப்படின்னார் சரி சார் ராகவ் வந்து உட்காந்து ஹீ ஸ்டார்ட் டு நேரேட் நான் சொன்னேன் எந்த காலகட்டத்திலும் இதை மிஸ் பண்ணவே கூடாது ராகவ் இது நீங்கள் அடிக்கடி இது ஒரு லைட்டர் வேணால் போகும் சார் அப்புறம் இது ஒரு ரொமான்டிக்காக போகுது சார் அப்படியே கொஞ்சம் லைட்டர் வேணால் போதும் சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க ஆனால் உள்ளுக்குள்ள ஒரு விஷயங்கள் இந்த படத்தில் இருக்கு இது சமீபத்திய எந்த ஒரு திரைப்படத்திலும் இல்லாதது திஸ் இஸ் த வெரி மச் சினிமா இன் தமிழ் இண்டஸ்ட்ரி இதை தமிழில் ஒரு தடவை சொன்னா தமிழ் சினிமாவையே வேறொரு தளத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு அட்டம் இது பட்ரி ஜாம் ராகவ் வந்து மெஜ்ரா காலேஜில் படித்தவர் அந்த மதுரை மன்னனுடைய அந்த வீரியத்தோட இருப்பார் ப்ளீஸ் அவர் எனக்கு இந்த சப்ஜெக்டை சொல்லும்பொழுது ஒருத்தன் ஒருத்திய லவ் பண்ணுறாரு அந்த ஒருத்தனுக்கு ஒரு நண்பன் அப்படின்லாம் சொல்லி சொல்ல சொல்லிக்கிட்டே வந்தார் நான் சொன்னேன் இப்போ இதுவரைக்கும் சொல்லிட்டீங்க நான் இல்லை இப்போ நீங்கள் சொன்னதில் நான் இல்லை நான் எப்போ வருவேன் அப்படின்னு இது ஃபுல்லா நீங்க பக்கத்தில் இருக்கீங்க சார் நான் ஏன் பக்கத்தில் இருக்கேன் ஸ்கிரீனுக்கு வெளியே உட்கார்ந்து அங்கேருந்தே படத்தை பார்த்துட்றேனே அப்படின்னு இல்லை சார் நீங்க இந்தந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு விஷயம் சொன்னார் அது இந்த படத்துடைய சோல் ஆஃப் த ஃபில் எனக்கு பட்டது அதனால தட் இஸ் த ரீசன் ஐ அக்செப்டட் இந்த படத்துக்கு வந்ததுக்கு பிறகுதான் எப்படி இப்படிலாம் பண்றாங்க எல்லாமே ஃப்ரெஷ் டேலண்ட்ஸு எல்லாமே ஃப்ரெஷர்ஸு ஏதோ ஒரு முப்பது நாற்பது படம் பண்ண மாதிரி பப்பு டிட ஒண்டர்ஃபுல் ஜாப் அண்ட் மைக்கேல் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க மைக்கேல் ஹேட்ஸ் ஆஃப் இதில் வந்து ஒரு நல்ல படத்துடைய மிகப்பெரிய லட்சணம் என்ன தெரியுமா நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே நல்ல நல்ல படங்கள் பார்த்துருப்பீங்க ஆனால் சூப்பர் சக்ஸஸ் ஆன படங்களில் நல்லா கூர்ந்து பார்த்தா தெரியும் அது எல்லா மொழிக்கும் பொருந்தக்கூடிய ஒரே ஒரு சின்ன ஒரு ஒரு இலக்கணம் இருக்கு அதில் ஒரு ஷாட்ல ஒரு சின்ன பிட்டுக்கு வர்ற ஒரு நடிகன் கூட அங்கீகரிக்கப்படுவான் அப்படி இந்த படத்தில் அத்தனை பேரும் அங்கீகரிக்கப்படுவார்கள் இது ஒரு மரியாதைக்குரிய சினிமா பன்பட்ரி ஜாம்ங்கிறது இப்போ லேட்டஸ்ட் ஜெனரேஷனை பத்தி சார் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறானுங்க சார் அப்புறம் பிரேக்கப் ஆகுது சார் அப்புறம் இது மேலோட்டமாக பார்க்கும்போது அப்படி தெரியும் அது அல்ல அதால் இந்த இந்த ப்ராஜெக்டுடைய டிசைன் பண்ணி தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்த சதீஷுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி கடமைப்பட்டுருக்கேன் என்னை இதுக்குள்ளே அக்காமடேட் பண்ணி எனக்கு ஒரு பிரமாதமான கேரக்டரைசேஷன் இதுக்கு வேறு யாருமே ஆட்டாக இல்லை சார் உங்களுடைய ப்ரசன்ஸ் வில் கிரியேட் அ சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு சொல்லியே எடுத்துக்காட்டிய ராகவ் சாருக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஒய்ம் டெல்லிங் சார் ஒரு சினிமா எடுக்கிறோம் அது நல்லா ஓடுது எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு நிறைய ப்ராஃபிட் வருது குருமூர்த்தி சாருக்கு நல்ல இதுக்கு நல்லபடியான ப்ராஃபிட் வருது வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு எல்லாம் வருது உலகம் முழுவதும் பார்க்குறாங்க எல்லா மொழிலையும் டப் பண்ண பட்டிருக்கு அது எல்லாமே சந்தோஷமான விஷயம் எல்லாரும் கொண்டாடுறாங்கங்கிறது நல்ல விஷயம் அதை தாண்டி எப்போ ஒரு ஆக்டர் ஃபீல்ஸ் மோர் ஹாப்பி அப்படின்னா அவனுக்கு மன நிறைவான ஒரு ஒரு அம்சம் அதில் இருக்கணும் அந்த அம்சம் இருந்தால் ஆக்டர் கேன் சக்ஸஸ்ஃபுல்லாக சர்வைவ் ஆக முடியும் எனக்கு இந்த பில் ஒர்க் பண்ணும் பொழுது சார் நான் டிவியில் பார்த்திருக்கேன் நிகழ்ச்சிகள்லாம் ராஜு என்ன சார் எப்படி மிரட்டுறாரு அப்படின்னு ஒரே எனக்கு முதல்ல ஒரு ஒரு ஒன் அவருக்கு எதுவுமே தெரியவே இல்லை எனக்கு தெரியும் எப்போல்லாம் சார் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க சார் இருக்கு சூப்பர்ண்ணா இந்த வால்யூமை இறக்குனாலே அப்படின்னா என்ன மீனிங் அடுத்து என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் அந்த ஆக்டர் எப்படி பர்ஸ்டாக போறாரு ஏதோ ஒரு இதுக்கு வேற இதுக்கு ரெடி ஆகிறாரு ஆக்ஷன் உடனே நீங்க யூ கான் சி த ரியல் ராஜூ ஹியர் அங்க அப்படி சந்துருங்கிற கேரக்டர் நச்சுன்னு வந்து நிற்கும் இது ரீசன்ட் டைம்ல நான் எந்த எந்த ஒரு ஃபில்ம்லையும் பார்க்காத ஒன்று என்னுடைய கோஸ்டார் நான் வந்து ஐ ஹவ் டு தேங்க் மை கோஸ்டார் சரண்யா மேடம் அண்ட் தேவதர்ஷினி மேடம் இவங்களுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி சொல்றதுக்கு இன்னும் ஒரு காரணம் இருக்கு லங்கேஷ் என் கூட ஆக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தில் ஸோ அவங்க எல்லாருக்குமே நான் ஒரு தேங்க் பண்ணிக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னா தே கேவ் த கம்ஃபர்ட் தே கா கான்ட்ரிபியூட்டட் வெரி வெல் டுவர்ட்ஸ் ஃபில்ம் இதை தாண்டி சார் ஒரு ஹீரோ சார் எல்லா டைப் ஆஃப் வெரைட்டி காட்டுறாரு சார் அவர் ஃபைட்டு பண்றாரு சாங் பண்ணுறாரு ரொமான்ஸ் பண்ணுறாரு கூட தன்னை நேசித்த ஒரு பொண்ணு வந்து சொல்ல எப்படி சொல்லுவோம் அது எவ்வளோ சொல்லுவோமா தன்னை நேசித்த ஒரு பொண்ணு வந்து ஒரு இக்கட்டான இடத்த பண்ணும் பொழுது அப்போ ச அப்படின்ட்டு பதறி அடிச்சுட்டு க அவர் பறப்புட்டு வெளியே போவார் எல்லாருமே நெஞ்செல்லாம் பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருப்பாங்க ஆஹா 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 இந்த பதட்டம் இருக்குல்ல படம் பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் கிரியேட் ஆகும் ஏன் கதையிலேருந்து ஒரு சின்ன பிட்டு கூட நாங்கள் வெளியே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அப்படின்னா இதன் மூலமாக இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு லூஸ் ஆகிடுங்கிற அந்த அந்த மாதிரியான அபிப்பிராயம் கிடையாது ஏன் படத்துடைய விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்களை நகாசான விஷயங்களெல்லாம் வெளியே சொல்லலை சொல்லாததுக்கு முக்கியமான காரணம் இந்த படம் மாதிரி வேறு எந்த திரைப்படமும் இல்லை என்ற தனித்துவத்தோடு வர தயாராக இருக்கிறது படத்துடைய கேமராமேன் அதாவது பாபு சார் சொன்னார் எனக்கு அதிகமாக பேச தெரியாது பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மைக்கு எங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டீங்க ஆனால் அவருடைய ஒர்க்கு பேசும் பாருங்க நாங்கள் எல்லாரும் பேசுனதை விட அவருடைய ஒர்க்கு பிரமாதமாக பேசும் நல்ல நல்ல ஃபோட்டோகிராஃபி மத்தியானம் பன்னெண்டரை மணி வெயிலில் நல்ல மணல் வெளியில் ஒயிட் ஷர்ட் போட்டு சாரி ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு ஆதியாவை காட்டியிருப்பாங்க சீனில் அது இஸ் அ ரியல் சேரஞ்ச் ஃபார் த ஃபோட்டோகிராஃபர் அவ்வளோ ஒரு சின்ன அப்படின்னா கூட அவுட் ஃபோக்கஸ் வந்துடும் அவ்வளோ வேதனைக்கு இடையில பிடிச்சிட்டு ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருக்கிறாரு என்டெலி அதாவது இஸ் அ ரியல் டிலைட் டு த ஆடியன்ஸ் ஜான் சார் தான கேட்டேன் சார் நீங்களே எடிட்டர் ரொம்ப நல்ல விஷயம் சார் எடிட்டர்னு ஒருத்தர் சினிமாவில் எவ்வளவு முக்கியம் அப்படின்னா சினிமா உருவாகிற இடமே ரெண்டே ரெண்டு டேபிள் தான் ஒன்று ரைட்டர்ஸ் டேபிள் இன்னொன்று எடிட்டருடைய டேபிள் சார் நீங்கள் பொய் சொல்லாமல் சொல்லுங்கள் முதல்ல ராகவ் கதையை சொல்லும் பொழுது உங்களுக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னா ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னா புரிஞ்சிச்சா சார் ஆமாம் கொஞ்சம் முதல்ல ஒரு மாதிரி இருந்தது ஏன்னா யாருக்கும் எடுத்த எடுப்பிலேயே அவர் கதை நேரேஷன் புரியாது அதுக்குள்ளே நீங்கள் போய் ட்ராவல் பண்ணதுக்கு பிறகு தான் ஆஹா ஆஹா நான் நேற்று தான் இந்த படத்தை பார்த்தேன் பண்பட்டுருச்சேன் ஒரு சின்ன மனசுக்குள்ள எனக்கு உள்ளுக்குள்ள ஒரே ஒரு ஓட்டம் என்ன இருந்ததுன்னா எகைன் வி கேன் ரிப்பீட் த ஃபில் திருப்பி திருப்பி பார்க்க தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பு பண்பட்டுருச்சேன் இந்த படத்தில் மைக்கேல் பிரமாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு பப்பு பிரமாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க இதெல்லாம் மறக்க முடியாத பாத்திரங்கள் ஒரு கேமியோ ரோலில் ஒன்றுஃபுல்லாக பண்ணிட்டு போயிருக்கார் நம்ம விதார்த்து சொல்லக்கூடாதா பேரே தப்பா சொல்லிட்டேன்ல இப்ப எதெல்லாம் சொல்ல அதெல்லாம் மாட்டேன் ராகவே சொல்லக்கூடாதா அவர்தான்டர் சரி கொஞ்சம் விஷயத்த புரிஞ்சுக்கங்க அவ்வளோதான் தான் முக்கியமான பாத்திரங்களில் முக்கியமான நடிகர் நடித்திருக்கிறார் அப்புறம் படம் நல்லா இருக்கு படம் இன்ட்ரெஸ்டிங்காக போகுது ஆனால் சொல்ல வேண்டிய விஷயத்தை நாங்கள் சொல்லணும் என்னென்னா டூ கேர்ள்ஸ் பிரமாதமாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க ஒவ்வொருத்தரும் தமிழ் சினிமாவில் கேர்ள்ஸ் எல்லாம் சொல்லலாம் ஐயா அதுவும் சொல்லக்கூடாதா சொல்லல சார் அதாக நம்ம ஃபில்மில் வந்து ஒரு கிளாமர் டாலா தான் யூஸ் பண்ணுவாங்க இந்த ரீல்ஸ் போடுற ஒரு காலேஜ் பொண்ணா பவ்யா பண்ணியிருக்காங்க ஷி இஸ் கோயிங் டாலிங் ஆஃப் தமிழ் மாஸ் யூ யூ குட் ஜாப் பண்ணியிருக்காங்க எக்ஸலண்ட் கிரேட் டு ஒர்க் ஒர்க் வித் பீப்புள் உங்கள் இந்த மாதிரி கூட கூட நாங்கள் எங்களை சாரி என்னை நானே நான் கொஞ்சம் ஆகிக்கிறேன் உள்ளுக்குள்ளேயே சார் சார் ராஜு நேற்று ஒருத்தர் படம் பார்த்துட்டு சொன்னார் சார் இந்த மாதிரி ஒரு அப்பா எங்களுக்கெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறேன் சார் அது ராஜுவுக்கு கிடச்சிருச்சு சார் அப்படின்னு படம் பார்த்தவர் என்கிட்ட படம் முடிச்சுட்டு என்கிட்ட ஏதுக்காக அந்த ராஜுங்கிற ஒரு ஒரு நடிகர் எப்படி ஜெல்லாக முடியுது அப்படின்னா நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள் ஈகோ இல்லாத தன்மை தான் ஒருத்தரை சக்ஸஸ் உடைய உச்சத்துக்கு கொண்டு போகும் ஆஃப்டர் லாங் டைம் ராஜுவிட்ட நான் அதை பார்க்குறேன் பிளண்டி ஆஃப் டேலண்ட்ஸ் வித்தவுட் ஈகோ

ஒன்னொன்னா சொல்லி முப்பது வருஷமா ஓட்டிட்டு இருந்த கடிகாரத்தையும் முடிச்சு விட்டீங்க சார் அவர் இப்ப வெளில போயிட்டு வந்துட்டாரு சார் அப்படியா ஆமா சார் சொல்லுங்க சார் நீங்க சொல்லலாம் சார் சொல்லுங்க சார் சரி சரி சார் ஒரு ரெண்டே ரெண்டு ஜெனரேஷனுக்குடிய ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லலாம்லப்பா அது சொல்லலாம்லப்பா ஓகே ஒருத்தர் லவ் பண்ணா லவ் பிரிஞ்சிருது பிரேக்கப் ஆயிடுது அமாவும் கூட போனா இது பண்ணா இந்த மாதிரிலாம் ஒரு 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 மாதிரி ஒரு இந்த ஃபுல் மாதிரியே போகும் இளைஞர்கள்லாம் கொண்டாடிக்கிட்டே இருப்பானுங்க அம்மா அப்படின்னு ராஜு கூப்பிடுவார் அவங்க அம்மாட்ட அம்மா அந்த பொண்ணை போய் கல்யாணம் பண்ண சொல்ற அவன் என் ஃப்ரெண்டுமா சார் ஸோ நேற்று பார்த்தது ஸ்பெஷல் ஷோ இல்லை இப்போ பார்க்குறது தான் ஸ்பெஷல் ஷோ என்பது